நேற்று மாலையிலிருந்து பல்வேறு இடங்களில் இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க சுற்றி சுற்றி மக்களை சந்தித்து, தொகுதி மக்களை சந்தித்து, வாக்காளர் பெருமக்களை சந்தித்து நம்முடைய அன்னியூர் சிவா அண்ணன் அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நான் இங்கு வந்திருப்பது தலைவர் அவருடைய ஆணையை ஏற்று அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கே வந்த பிறகு உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய உணர்ச்சியும் பார்க்கும் பொழுது, குறிப்பாக தாய்மார்கள் நீங்கள்லாம் ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க வர்ற பத்தாம் தேதி நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குப்பெட்டியில் முதல் பேர் திரு அன்னியூர் சிவாவுடைய பேர், முதல் சின்னம் உத உதயசூரியன் சின்னம். முடிவு பண்ணிட்டீங்களாமா? எப்படி வாக்குப்பெட்டியில் முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கும் பொழுதும் முதல் இடத்துல வரணும். இந்த தேர்தல் எதற்காக நடைபெறுதுன்னு உங்களுக்கு தெரியும். இது ஒரு இடைத்தேர்தல். சென்ற சட்டமன்ற தேர்தல் பொழுது நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்களை நீங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அமிச்சிங்க. சிறப்பான முறையில் அவருடைய பணிகளை செய்து கொண்டு வந்துட்டிருந்தார். ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக, உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டு வந்திருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடம் வந்து பிரித்து விட்டது. இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறார். எப்படி நாடாளுமன்ற தேர்தல் பொழுது உங்களுக்கு தெரியும், நான் வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி நன்றியும் சொல்லியாக வேண்டும். கழக தலைவர் அவர்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் சென்று வாக்கு கேட்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பாசிச பாஜக கூட்டணியை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், அடிமை அதிமுகவையும் ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், நம்முடைய இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும் என்றும் பிரச்சாரம் செய்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். நானும் சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். அப்போவே சொன்னேன், திரு மோடி அவர்கள், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு பிரச்சாரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்கள் ஏழு முறை எட்டு முறை வந்தாலும் சரி, ஆயிரம் முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உங்களால் கால் விட முடியா முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அந்த இடத்தை தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதை நிரூபித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும், குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களை கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வச்சீங்க. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். சென்ற முறை அண்ணன் புகழேந்தி அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும்னால் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதை செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. திமுகவுக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தொடர் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கடந்த ஐந்து வருடமா நம்முடைய தலைவர் எந்த தேர்தலில், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலை சந்தித்தாலும் அதில் நம் தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. அதற்கு காரணம் தமிழக மக்கள் நம்முடைய முதலமைச்சர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் தான். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து உங்களுக்காக செய்ய வேண்டிய பணிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றிட்டே வர்றார். அது சிலவற்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் சந்திக்கும் பொழுது வாக்குறுதி கொடுத்தார். திமுக ஆட்சி அமைச்சதுன்னா பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னார். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் விலை ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபா குறைச்சார். அதே மாதிரி பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைப்பேன்னு சொல்லி உடனே ஆட்சிக்கு வந்த உடனே குறைச்சார். அதே போல முதலமைச்சரான பிறகு முதல் கையெழுத்து, ஐந்து கையெழுத்துக்களில் முதல் கையெழுத்து பெண்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. உங்களுக்கு விடியல் பயணம், அரசு இது போக்குவரத்துகளில் பஸ்ஸுகளில் இலவச பயணம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். விடியல் பயணம் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாதத்திற்கும் சேமிக்கின்றாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல பெண்கள் படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும். பள்ளிக்கூடம் படித்தா மட்டும் பத்தாது, உயர்கல்வி கல்லூரிக்கு போக வேண்டும்னு அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும், என்ன படிப்பு படித்தாலும், உயர்கல்வி படித்தாலும் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகை தரேன்னு சொல்லி புதுமை பெண் திட்டம். இதன் மூலம் தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டம் மூலம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றார்கள். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பெற்று இருக்கிறாங்க. அதே போல இப்போ உயர்கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கும் இதில் பயன்பெற வேணும்னு தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. அதே போல ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்நோக்குகின்ற திட்டம், பார்த்துக்கின்ற திட்டம். இப்போ பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டத்தை அவங்களும் நிறைவேற்றிட்டு வராங்க, பயன்படுத்திட்டு வராங்க. அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முதல்ல பெற்றோர்கள் சீக்கிரம் வேலைக்கு போ போகிற பெற்றோர்கள் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சிட்டு காலைல வெறும் வயிற்றுலேயே அமுச்சிடுவாங்க. அமுச்சிட்டு அதே சிந்தனையாக இருப்பாங்க, பையன் பசியோடு போயிருப்பானே, படித்தானா தூங்கிட்டானா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைங்களை அனுப்புகிறாங்க, மகிழ்ச்சியோடு அனுப்புகிறாங்க. நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போனோடனே முதல்ல அவனுக்கு தரமான ஒரு காலை உணவு திட்டத்தை கொடுத்து, அதன் பிறகு கல்வி கல்வியும் கொடுக்குறோம். இப்படி முதலமைச்சருடைய அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பதினேழு லட்சம் மாணவர்கள், முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் காலையில் தினமும் போனோடனே முதல்ல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒரு வாக்குறுதி அதுதான் முதலமைச்சருடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சவங்க மகளிர் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அதில் ஆய்வு செய்யப்பட்டு தகுதியுள்ள மகளிர் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு சென்ற செப்டம்பர் மாதம் மூலம் முதம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்படுகின்றது. பதினோரு மாதம் வழங்கியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபாய் சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் பயன்படுறாங்க. அதே போல இந்த தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதியில் செய்து செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகளை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முண்டியம்பாக்கத்தில் மருத்துவ கல்லூரி அமைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். குத்தாம்பன் குத்தாம்பூண்டி ஊராட்சி ஏரியில ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு இடங்கள் புதிதாக மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அங்கன்வாடி கட்டடம் கட்ட ரூபாய் பதினாறு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. குத்தாம்பூண்டி ஊராட்சியில நாலு தெருக்களில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை, இருபது லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கஸ்பா காரணை ஊராட்சி பூங்குன்னம் கிராமத்தில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. ஆசூர் ஊராட்சியில ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் முதல் லட்சுமிபுரம் செல்லும் சாலையில ஒரு இரு இடங்களில் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரத்தூர் ஊராட்சியில ரூபாய் ஐம்பது லட்சம் திட்டத்தின் கீழ் அயோத்திதாச பண்டிதர் திட்டத்தின் கீழ் சிமெண்ட் சாலை மற்றும் ஹாலோ பிளாக் சாலைகள் உள்ளிட்ட வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்றுள்ளது. ஒரத்தூர் லட்சுமிபுரம் குளம் ரூபாய் பன்னெண்டு லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது. ஒரத்தூர் நத்தமேடு பகுதியில் கழிவுநீர் கால்வாய் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல பாப்பண்ணப்பட்டு ஊராட்சி சாமி ஆடி குச்சிப்பாளையம் கிராமத்தில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தரப்பட்டுள்ளது. வி சாலை ஊராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை முதல் அம்பேத்கர் தெரு வரை முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகள். இப்போ வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை வெற்றி பெற்றா நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் சட்டமன்றத்திற்கு சென்று உங்களுக்காக செய்ய போகின்ற வாக்குறுதிகள் சிலவற்றை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும். சாத்தனூர் அணையின் உபரி நீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு அதனை பனமலைப்பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்க உள்ளார்கள். கெடாரி கெடாரியில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாலர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் விரைந்து பணிகள் முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை, ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியின் பல பகுதியில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் பணிகள் விரைந்து முடிக்கப்படும். வாதனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும். ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் முடிக்கப்படும்.
முண்டியப்பாக்கம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மக்களின் வசதிக்காக ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும். இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றோம். இந்த வாக்குறுதிகளாம் கண்டி கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் வருகின்ற பத்தாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதான எதிர்கட்சி அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடல. எதனால போட்டியிடலன்னா அவங்களுக்கு பயம், தொடர் தோல்வி சந்தித்த அனைத்து தேர்தலையும் திமுகவுக்கு தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க, அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. அந்த பயத்தினால தான் திமுக மேல மட்டும் பயம் இல்லை. இப்போ அதிமுகவுக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களை பார்த்தே பயம். அதனால தான் தேர்தலையே புறக்கணிச்சிட்டார். நம்மளை பார்த்து பயம் இல்லை, தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, பாஜகவுக்கு பார்த்து பயம். ஏன்னா பாஜகவுக்கு வழிவிட்டு இன்னைக்கு அவங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொன்று சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வட மா மாநிலங்கள்லாம் இன்னைக்கு நீட் தேர்வை எதிர் எதிர்த்து குரல் கொடுத்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும், அந்த நீட் தேர்வு குளறுபடி குளறுபடி வேணும், இது குளறுபடியில் இருக்கு, இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். தொடர்ந்து சட்ட போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தான் வட வடமாநில தலைவர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த நீட் தேர்வை நடத்தணும் அப்படின்னு சொல்ற கட்சியோட பாஜகவோடு சேர்ந்து இந்த தேர்தல் கூட்டணி அமைச்சிருக்கிறது இங்கே போட்டியிடக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. எனவே அவர்கள் நீங்கள் கண்டிப்பாக நிராகரிப்பீர்கள் என்று அந்த அந்த நம்பிக்கையோடு நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்டுக்கொள்கின்றேன், தலைவருடைய மகனாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக கேட்டுக்கொண்டு ஆதரிப்பீர் உதயசூரியன் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.